அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். திரு தொல் திருமாவளவன் அவர்கள் இயல்பாக வாழ முடியவில்லை, மன அழுத்தத்தில் உள்ளார், கட்சி வேலையை சரியாக கவனிக்க முடியவில்லை அப்படின்னு அவரே ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. யாரால அவருக்கு மன அழுத்தம், நிம்மதியின்மை யாரால வருது அப்படின்னா விசிகாவில் இருக்கிற நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களால் வருது. அவங்க எல்லாமே தங்கள் வீட்டு விசேஷத்துக்கு நீங்கள் வந்து தான் ஆகணும் மாத கணக்கில் அவருக்கு வந்து அவரை வந்து கட்டாயம் செய்து மன அழுத்தம் தந்து தன்னுடைய குடும்ப நிகழ்ச்சியில் கலந்துக்க வைக்கிறாங்க. அதனால் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல, அவர் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தில் இருக்கார் அப்படின்னு அவரே ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. ஒரு கட்சியின் தலைவர் ஒரு பெரும் சமூகத்திற்காக, சாதிய எதிர்ப்புக்காக, சனாதனத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவரை அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள் நிம்மதியாக இருக்க விடலை, அவர் வந்து மிகப்பெரிய மன உளைச்சல் ஆளாக்குறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே கண்டிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இது ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயங்கள். ஏன்னா நம்ம வந்து பெரியாரை வாசிக்கிறோம், அம்பேத்கரை வாசிக்கிறோம், நிறைய பகுத்தறிவு பேசுகிறோம், கடவுள் மறுப்பு கொள்கை பேசுகிறோம், கடவுள் இல்லை மனுஷனாக இருக்காரு, மனுஷனை பாருங்க அப்படின்னு சொல்கிறோம், நிறைய அன்பு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் பேசிட்டு நமக்காக குரல் கொடுக்கிற, நமக்கு பாதுகாவலனாக இருக்கின்ற தொல் திருமாவளவன் அவர்களை மன அழுத்தம் தர்றீங்கன்னா அது என்ன மனநிலை? அது ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். அவருடைய வாழ்க்கையை அவர் போக்கில் இயல்பாக அவரை வாழ விடலை. குறிப்பாக அவருடைய விசிக கட்சியை தீவிரமான பணியை செய்ய விடாம மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குறாங்க அப்படிங்கிறதான் வேதனையான ஒரு விஷயம். சரி, இது வந்து தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிரச்சனை, விசிக கட்சி சார்ந்த பிரச்சனை, உங்களுக்கு என்ன அப்படின்னு கூட நீங்கள் என்ன கேட்கலாம். உலகத்தில் யாருக்கு அநீதி நடந்தாலும் முதல் குரலாக நம்முடைய குரல் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய அரசியல் கொள்கை தலைவன் சொல்லியிருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் மருத்துவர் ஐயா என்ன சொல்றாருன்னா, உலகத்தில் யாருக்கு அநீதி ஏற்பட்டாலும் முதல் குரல் நமது குரலாக இருக்க வேண்டும், அது யாராக இருந்தாலும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன்னா அவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா எங்களுக்கு கற்றுத்தந்த அரசியல், யாருக்கு என்ன அநீதியாக இருந்தாலும் நாம் களமிறங்கி போராட வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும், நீதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படிதான் எங்களுக்கு அவர் அரசியல் கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த வகையில் தொல் திருமாவளவன் அவர்கள் இயல்பாக வாழ வேண்டும், மன நிம்மதியோடு வாழ வேண்டும். அவருடைய கட்சி பணிகளை அவர் தீவிரமாக செய்ய அவருக்கு சுதந்திரம் தர வேண்டும். அதனால விசிக நிர்வாகிகள், தொண்டர்கள் அவர் அவர் அவருக்கான சுதந்திரத்தை, உங்கள் தலைவருக்கான சுதந்திரத்தை நீங்கள் தர வேண்டும் என்பது என்னுடைய அன்பு வேண்டுகோள். நன்றி.